அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அன்ஃபினிஷ்டு ஹோமாக இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு இருக்குது. மேற்க பார்த்த வீடு. இடம் 1250 சதுரடி. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் 1100 சதுரடி கட்டியிருக்காங்க. ஓனாக தான் பில்டிங் கட்டியிருக்காங்க. சொந்த யூஸுக்கு தான் கட்டினாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார சிக்கலில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடை விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு கட்டி கரெக்டாக ஒரு 2 மாதத்துக்கிட்ட தான் ஆகுது. இது ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை பயன்படுத்தி தான் இப்போ பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. 45 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பூக்கடை தெருலேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது ஹை சீலிங்காக டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இதை அமைச்சிக்கலாம். இது பூஜை ரூமாக அமைச்சிருக்காங்க. அடுத்து இப்போ நான் பார்க்குற இந்த ரூமை கிச்சனாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா பெட்ரூமாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். பின்னாடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. வேணும்னா தனியாக ஒரு ரூம்லாம் செட் பண்ணுறதுக்கு, காமனாக டாய்லெட்லாம் வச்சுக்கிறதுக்கு பின்னாடியும் இருக்குது. இது ஒரு ரூமாக இருக்குது. ஸ்டடி ரூமாகவும் வச்சுக்கலாம், கிச்சனாக வேணுனாலும் வச்சுக்கலாம். இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் வச்சுக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பீம்லாம் நல்லா திக்னஸாகவே ப்ரொவைட் பண்ணி இழுத்துருக்காங்க. பின்னாடிலாம் பின்னாடி ஒரு 10 அடிக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.